வணக்கம். இது அருகு கோரை, இதை வந்து கட்டுப்படுத்தினதில் பதிவு. இந்த பகுதியில் வந்து மட்டும் அருகோட வேர் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மற்ற பகுதியில் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்காது. ஏற்கனவே நம்ம பதிவு பார்த்துருப்பீங்க. அருகு வேர் மட்டும் சுமார் ஒரு மாட்டு வண்டி அளவுக்கு வந்து பிறக்கி எரிச்சிருப்போம். அந்த பகுதியிலெல்லாம் அருகு வேர் வந்து கிடையாது, மிக மிக குறைவு. வேணால் இந்த பகுதியில் அருகு வேர் வந்து அதிகம். எதற்காகனா பாசி பயிருக்கு தண்ணீர் விடும்போது அதுக்கு தண்ணீர் விட்டு அந்த தண்ணி வந்து இதில் வந்து ஓடிருச்சு. இந்த அருகு இருக்கிற இடத்த, இந்த பசுமையாக இருக்கிற இடத்துல வந்து தண்ணீர் பட்டுருச்சு. அதனால் இந்த பகுதியில் மட்டும் அருகு முளைச்சிருக்கு. ஆக மொத்தம் இதிலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வீடியோவில் முக்கியமான தகவல் என்னென்னா, கோடை உழவு செஞ்சு அருகு வேரை மட்டும் தனியாக பிறக்கி வெளியே தூக்கி அல்லது எரிச்சிட்டோம்னா கட்டாயம் வந்து அருகு வந்து அந்த அளவுக்கு வந்து வளராது அப்படின்னு மட்டும் இந்த இதில் அனுபவத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது நம்ம இனி தொடர்ந்து மிஷின் உழவு பண்ணோம்னா ஓரளவு வந்து கட்டாயம் இனி வர்ற வேர் வந்து கட்டுப்படும். இதே இது மிஷின் உழவு செய்யாமல் கை களை எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா கட்டாயம் கட்டுப்படுறது கஷ்டமாக போயிடும். இப்போ மேல் பகுதியில் எல்லாமே கை களை எடுக்கிற மாதிரி இருக்கும். இனி அடுத்த வருடம் இதே மாதிரி அருகு வந்து முழுவதும் வேரை வந்து பிறக்கி எடுத்தோம்னா கட்டுப்படுறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. நம்ம தோட்டம் வாங்கும்போது இந்த 2018 வந்து இந்த பகுதியில் வந்து அதிகமான அருகுகள் வந்து இருந்துச்சு. நான் போன வருடம் கூட வரும்போது இந்த பகுதி எல்லாமே அதிகமான அருகு இருந்த பகுதி தான். வாழை பயிர் செஞ்சோம், அதிகமான அருகு வந்து இப்போ வந்து அருகை கட்டுப்படுத்துறதுக்கு வழிமுறை நமக்கு தெரிஞ்சிருச்சு. நம்ம பழைய காலத்து மக்கள் பயன்படுத்துகிற கூந்தாளத்தை வச்சு தோண்டி வேரை வந்து எடுத்து எரிப்பாங்க. நம்ம அதுக்கு பதிலாக கோடை உழவு செஞ்சு அந்த கோடையில் உழவுலையும் நல்லா ஆழ உழவு செஞ்சு பிற அதுக்கடுத்து அந்த உழவு செஞ்சதை நல்லா உடச்சி திரும்ப அஞ்சுகை கலப்பையில் உழவு செஞ்சு அந்த வேரெல்லாம் எடுத்து எரிச்சா மட்டுமே இந்த அருகு வந்து கட்டுப்படுத்த முடியும். இயற்கை வழியில் இதற்கு விட சிறந்த வழிமுறை எதுவுமே கிடையாது. எலுமிச்சம்பழம், உப்பு அப்படின்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. 100% வாய்ப்பே இல்லை. நன்றி, வணக்கம்.